அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அதில் பயனில்லை. அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். பல பல பாசை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமை அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை அழைப்பது தூயவராகுங்கள், என்னைப் போல பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அழைக்கிறார். அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். இப்போ பரிசுத்த ஆவி எனக்குள்ளே இருக்கிறது என்றால் ஆண்டவர் தருகிற பலனும் இணைந்து வருகிறது. ஆனால் சிம்சோனுடைய வாழ்க்கையிலே பலன் இழந்ததை கூட அறியாதபடி அவன் வாழ்க்கை இருந்தது என்பதை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டீர்களான்னு சொல்லி இன்றைக்கு விசுவாசிகள் ஒருவருக்கு ஒருவர் கேட்டுக்கொள்கிற காரியம் நல்லதுதான். ஆனால் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் அந்த பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டதினாலே வருகின்ற பலன் இழக்காமல் அதை வைத்திருக்கிறேனா? அந்த பலன் இழக்காமல் குறைந்து போகாமல் என் கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அவனை அறியாமலே அவன் பலன் குன்றி போனது. அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு நசரேய விரதத்தை கடைபிடித்தவன் தான். ஆனால் ஆண்டவருடைய சித்தம் செய்யாமல் சுய சித்தம் செய்ய அவன் விரும்பிய பொழுது அவனுக்குள்ளே அவனை அறியாமலே பரிசுத்த ஆவியானவனுடைய பலன் இல்லாமல் போய்விட்டது, குறைந்து போய்விட்டது. விளைவு பரிதாபமாக நின்றான், சராசரி மனிதனாய் போய்விட்டான். பரிசுத்த ஆவியின் பலன் இழந்த பொழுது எல்லா மனிதர்களைப் போல அவன் மனிதனாயிட்டான்.
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறேன் என்கிற அந்த உணர்வு நல்லதுதான். ஆனால் அது தருகிற பலனை இழந்து போயிருக்கிறேனா, இல்லை அது என்ன பலன் இருக்கிறதா என்பதை அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லைன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் பரிசுத்தாவினால் ஒரு நாள் நிரப்பப்பட்டோம்னு சொல்லி, ஆண்டவர் சித்தம் செய்யாமல் அதை இழந்து போயிருப்போம் என்றால் அது சாரமற்ற உப்புக்கு இணையானது தான். லூக்கா 14ஆம் அதிகாரத்தின் இறுதி வசனம் 34, 35வது வசனம் சொல்லுது, உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அது எதனாலே சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அன்பில்லாத மனிதன் கிறிஸ்துவை இழந்து போயிருப்பது போல சாரமில்லாத உப்பு பயனற்றதாய் போய்விடும். அப்போ பரிசுத்த ஆவி எனக்குள்ளே இருக்கும் பொழுது அது தருகின்ற பலன் நிறைவாக எனக்குள்ளே இருக்க வேண்டும். பலன் இழந்து போனதை அறியாதபடி நான் வாழ்வேன் என்றால், ஆண்டவர் இன்றைய காலை வேளையில் சொல்லுகிறார், அது பலன் இழந்த பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியான ஒரு நாள் பலன் இழக்கிறதில்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியை நான் இழந்து போயிருப்பேன் என்றால் ஆண்டவருடைய பலனை இழந்து போய் சராசரி மனிதனாக சிம்சோனை போல அறியாதவனாய் நின்று கொண்டிருப்பேன். எதிரிகள் எளிதிலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க. முன்பிருந்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு பலன் நிறைந்த சிம்சோனை யாருமே பிடிக்க முடியாது. ஆனால் தன் பலனை இழந்த சிம்சோனை சாதாரண மனிதனை ஒரு சிறு பிள்ளையை பிடிக்கிறது போல பிடித்து விட்டார்கள். ஒருவேளை சத்துருவானவன் கூட நான் பரிசுத்தாவியினால் நிறைந்திருக்கிறேன் என்று சொல்லி நான் நினைத்து கொண்டு அதனுடைய பலனை இழந்து போயிருப்பேன் என்றால் சத்துருவானவன் எளிதாக நம்மையும் பாவத்து கட்டுக்குள்ளே சிக்கிக்கொள்வதற்கு அவன் என்ன பண்ணுவான்னா, நம்மை சிக்கி அவனுக்கு அடிமையாக ஆக்கி விடுவான். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறது என்னென்னா, பரிசுத்த ஆவியானவரை நிறைவு பெற்று கொண்டிருக்கிற நான் அவர் தந்திருக்கிற பலனை குறைந்து போகாதபடி சாரமுள்ள உப்பாக ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி அதை இன்னும் பலனுள்ளதாக மாற்றித்தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்ய வேண்டும். தூய ஆவியானவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார், தூயராகுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியை நமக்கு தருகிறார். அதோடு கூட பலனையும் தருகிறார். அந்த பலனை சுய சித்தத்தை செய்து இழந்து போய்விடாதபடி தேவ சித்தம் செய்து அதை இன்னும் மெருகேற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன்.